கோவை வீதிகள் களை கட்டிய ரம்ஜான் சிறப்பு உணவு விருந்து. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு கோவையின் முக்கிய தெருக்களில் சிறப்பு உணவு விருந்து நடைபெற்றது. இந்த விருந்தில் பிரியாணி, ஹலீம், கபாப் உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. ரம்ஜான் மாதம் என்பது இஸ்லாமியர்களின் புனித மாதமாகும். இந்த மாதத்தில் இஸ்லாமியர்கள் சூரியன் உதித்தது முதல் சூரியன் மறையும் வரை நோன்பு இருப்பார்கள். நோன்பு முடிந்ததும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து உணவு அருந்துவார்கள். கோவையில் ரம்ஜான் மாதத்தில் பல்வேறு இடங்களில் சிறப்பு உணவு விருந்துகள் நடத்தப்படுகின்றன. இந்த விருந்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு உணவு அருந்துகிறார்கள். இந்த ஆண்டு கோவை கோட்டைமேடு, உக்கடம், மேட்டுப்பாளையம் சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சிறப்பு உணவு விருந்துகள் நடைபெற்றன. இந்த விருந்துகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தினர். இந்த விருந்துகளில் பிரியாணி, ஹலீம், கபாப், இனிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. இந்த உணவு வகைகள் அனைத்தும் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்டன. இந்த விருந்துகளில் கலந்து கொண்ட மக்கள் உணவு வகைகளின் சுவையை வெகுவாக பாராட்டினர். இந்த விருந்துகள் மத நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதாக பலர் கருத்து தெரிவித்தனர். இந்த சிறப்பு உணவு விருந்துகள் கோவையில் ரம்ஜான் பண்டிகையின் சிறப்பம்சமாக அமைந்தது.